ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin kitchenல இன்றைக்கி என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். சைவ மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். இந்த புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு வெஜ் மீன் வறுவல் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதில் இந்த மாதிரி மேல் தோலை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வாழைக்காயை வந்து ஒரு கிராஸாக வச்சுட்டு கிராஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மொத்தமாகவும் இருக்கணும், மெலிசாக கட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நடுவில் வந்துட்டு மீனுக்கு இருக்கிற மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகளை வந்து போட்டு எடுத்துக்கலாம். இது நான் வந்து சின்ன சைஸ் தான் எடுத்திருக்கேன், நீங்கள் பெருசாக வேணும்னா கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வாணலில் தண்ணி வச்சுட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டுட்டு இதை ஒரு நிமிஷம் வந்து இந்த சூட்லேயே இருந்துட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மசாலா, கரம் மசாலா ஒரு ஸ்பூன், தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மீன் மசாலா மூணு ஸ்பூன், அரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக மட்டும் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதை நல்லா இன்னும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். அவ்வளோதான், நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஒவ்வொரு வாழைக்காயில் நம்ம அந்த மாதிரி மசாலா வந்து மீனுக்கு மேலே அப்ளை பண்ணுற மாதிரி அது மாதிரி எல்லா எல்லா காய்களையும் வந்துட்டு ஓரங்கள்லேருந்து இந்த மாதிரி தடவி வச்சுக்கலாம். பாருங்கள், ஒவ்வொன்றா இது மாதிரி தடவிடலாம். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புரட்டாசி மாதம் அப்படின்றதால நம்ம நான் வீட்டில் நான்வெஜ்ஜு சமைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நம்ம வாழைக்காவை மீன் வறுவல் மாதிரி இந்த மாதிரி செய்து சாப்பிட்லாம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இதான் இது மீனை விட பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாத்துலேயும் வந்துட்டு மா இது மாதிரி மசாலா தடவி ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஊறட்டும். பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இது ஏற்கனவே நம்ம வந்து சுடுதண்ணியில் போட்டு எடுக்கும்போது பாதி வெந்திருக்கும். அவ்வளோதான், ஊறிடுச்சு. இப்போது நம்ம ஒரு தோசைக்கல்லில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். பாருங்கள், இப்போது நம்ம மசாலா தடவின இந்த வாழைக்காயை ஒன்று ஒன்றா இது மாதிரி தீ குறைவாக வச்சு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரொம்பவுமே சூப்பரான ஒரு வாழைக்காய் ஃப்ரை நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
இந்த மாதிரி இது நான் வந்துட்டு சின்ன சைஸில் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து பெரிய சைஸில் கூட கட் பண்ணிக்கலாம். இப்போது அடுத்த அடுத்த பக்கம் வந்து திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், மசாலா எதுவுமே தோசைக்கல்லில் ஒட்டலை, எல்லாமே அந்த காயிலே தான் இருக்குது. இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட கரண்டிலேயோ தோசைக்கல்லுலேயோ மசாலா ஒட்டவே இல்லை. இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான வெஜ் மீன் வறுவல் நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. அவ்வளோதான். இப்போது நம்ம இதை வடிகட்டி வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சைவ மீன் வறுவல் ரெடி ஆகிருக்கு. இதை முதல் தடவை சாப்பிட்றவங்க யாராக இருந்தாலும் இது வந்துட்டு வாழைக்காவான்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக பார்ப்பாங்க. இது உண்மையாலுமே இந்த மீனோட ஃப்ளேவரும் மீன் மாதிரி அதை விட செம்ம பயங்கரமாக இருக்குது. மீன் சாப்பிட்டா ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். நீங்களும் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவும் ஈஸியான முறையில் நம்ம வாழைக்காய் வறுவல் செஞ்சுருக்கோம்.
இது கூடவே லெமன் கொஞ்சமாக புழிஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், இதோடு வச்சு சேர்த்து சாப்பிடும்போது இன்னமும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். வாழைக்காய் கிடச்சிதுன்னா எப்பவும் போல் நம்ம வந்துட்டு வறுத்து இந்த மாதிரி சாப்பிட்றத விட, பொரியல் பண்ணி இந்த பஜ்ஜி போட்டு சாப்பிட்றத விட இது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே செம்ம டேஸ்டியாக இருக்கும்.
நான் வந்துட்டு வெஜ் நான்வெஜ் பக்கமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு ரெசிப்பியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட இல்லை நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட விருப்பத்தை தெரிவிங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.